ஒரு விமென்ஸ் டே ஃபங்க்ஷன் போகும்போது அந்த சிஇஓ வந்து ஒரு விமன், அவங்க வந்து சொல்றாங்க, நான் வந்து ஒரு சிஇஓ ஒரு கம்பெனிக்கு, நான் வந்து எனக்கு ஒரு பொண்ணு, எனக்கு வந்து ஒரு கில்ட் இருந்துகிட்டே இருக்கும், ஐயோ என் பொண்ணை விட்டு நம்ம வந்து வேலைக்கு போகிறோமேன்னு. என் பொண்ணு கூட டெய்லி சொல்லிக்கிட்டே இருப்பா, அம்மா என்னை விட்டு வேலைக்கு போகாத, என்னை விட்டு வேலைக்கு போகாத, வேலையை ரிசைன் பண்ணுன்னு சொல்லுவா. அவளுடைய ஆறாவது வயசுல இப்படி சொல்லுவா. எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்கும். நான் கூட நிறைய முறை வேலையை விட்டுறலாம்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் இல்லை இல்லை வேண்டாம் விடக்கூடாதுன்னு போனேன். அப்புறம் பத்தொன்பது வயசுல என் பொண்ணு காலேஜுக்கு போனா, அப்போ நான் என் பொண்ணுகிட்ட ஒரு நாள் விளையாட்டா பேசிட்டு இருந்தேன். ஏய் நீ ஆறு வயசுல என்ன சொன்னேன்னு தெரியுமா, அம்மா நீ வந்து வேலைக்கெல்லாம் போகாத, வேலையை விட்டுரு நீ அழுதுகிட்டே சொன்னேன் அப்படின்னு உடனே நான் பொண்ணுகிட்ட அப்படி சொன்னேன். உடனே என் பொண்ணு அப்படியாம்மா அப்படியா கேட்டேன், சரிம்மா எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு என் பொண்ணு போயிட்டா. அப்படின்னு எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இவ ஆறு வயசு சொன்னதை நம்பி நான் வேலையை விட்டுருந்தேன்னா இன்னைக்கு என் பொண்ணு நான் நல்லபடியா படிக்க வச்சிருக்க முடியாது, என்னுடைய ஐடென்டிட்டியை நான் வந்து உருவாக்கி இருக்க முடியாது.
இவள நம்பி நான் வேலைய விட்டிருந்தா.
அப்போ நீங்க உங்களுடைய ஸ்கில், உங்களுடைய வேலை, உங்களுடைய பொருளாதாரம், இது நாலுமே சரியா இருந்ததுன்னா உங்களால அழகா உங்க குடும்பத்தை மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா இது நான் பண்ணிட்டு இருக்கேன்.